பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்வு இடம்பெற இருந்தது. அது
என்ன பெத்த அம்மாவே, என் ஆசை அம்மாவே.
எங்களோட பிள்ளைக்கு இப்படியெல்லாம் அவதூறு பரப்பினம்னு சொல்லி அந்த காணொலியெல்லாம்
அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். ஷோ போயிருந்தா நான் பாடியிருப்பேன்.
பாடியிருப்பேன். அது மிஸ் ஆகிட்டேன்னு.
ஓ, உண்மையாலுமே ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல.
எப்போ முடியும்னு யோசிக்கிறீங்க?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்ல, யோசிக்க பழச மறக்கலையே
அப்ப அப்ப
பாவி மக நெஞ்சு துடிக்குது.
இன்னும் நிறைய பிள்ளைகள் இருக்காங்க.
ம்
படிப்புலையும் சரி, பாட்டு திறமை, என்னென்ன திறமை இருக்கோ அவங்ககிட்ட எல்லாம் வெளிக்காட்டணும். நான் ஒன்று கேட்கட்டுமா?
இருக்கு ஐயா.
உங்களுக்கு தாய்ப்பாட்டு பிடிக்குமா?
ஓ,
இதோ இதோ என் பல்லவி எப்போது.
கடலைந்தாறு மலை 500.
வணக்கம் சினேகா, வணக்கம் அசானி.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா. வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க ரெண்டு பேரும்?
ஆமாண்ணா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கும்.
சாப்பிட்டீங்களா முதல்?
சாப்பிட்டோம்.
சாப்பிட்டாச்சு.
ஓகே. இன்றைக்கு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வந்து நிற்கிறீங்கள். எப்படி இருக்கு? நீங்கள் ஒரு மலையகத்திலே இருந்து ரெண்டு பேரும் யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்கள், எப்படி இதை உணர்றீங்க? நீங்கள் சொல்லுங்கள் முதல்.
யாழ்ப்பாணத்துலேருந்து இந்த யமுனா என்டர்டைன்மெண்ட்ஸ் ஓப்பனிங்க்காக இங்கே வந்திருக்கோம்.
ம்
அஷானியை நான் இன்றைக்கி தான் நேரில் பார்க்குறேன்.
ஆ
இங்கே நிறைய நிறைய பேர் வந்திருந்தாங்க. இங்கே வந்தோடனே நிறையா புது புது அனுபவங்கள் கிடச்சிச்சு. நிறைய பேரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் உண்மையாலுமே.
ம் அவ்வளோ தானே? எப்படி போகுது இசைத்துறையெல்லாம்?
சூப்பராக போகுதண்ணா.
ம்
மியூசிக் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன்.
சரி, ஒரு ரெண்டு பேருக்கும் கொமனாவே நான் கேட்குறேன்னு சொன்னால் பார்க்குற உறவுகளும் வந்து யோசிப்பினோம். எங்களோட காணொலி வந்து கூடுதலாக வந்து இசைத்துறை சார்ந்த ஆக்களை தான் கூடுதலாக அடுத்தடுத்து போகிறோம் நாங்கள். பார்க்குற உறவுகள் யோசிப்பினோம், இப்படியே இந்த இசைத்துறையை வளர்த்து கொண்டு போனீங்கன்னா பிள்ளைங்கள படிப்பு எப்படி போகுமான்னு யோசிப்பினோம் எங்களோட உறவுகள். அதை நான் கேட்குறேன் அவன் சார்பாக படிப்புகள் எப்படி போகுது? பாட்டோட தான் உங்களோட வாழ்க்கை போகுதா அல்லது படிப்புகள் எப்படி போகுது ரெண்டு பேருக்கும்?
இல்லைண்ணா, இப்போ போய்கிட்டு தானா இருக்கேன், அதே கவனிச்சுட்டு தான் இருக்கேன்.
ஆல்ரெடி சொல்லி ம்
மற்றபடி மியூசிக்கும் எனக்கு முக்கியம் அண்ணா.
ம்
எனக்கு கூடுதலையாக படிப்பும் முக்கியம், மியூசிக்கும் முக்கியம்.
முக்கியம்.
ஓ
ஓகே. என்ன மாதிரி சரிகம பார்க்க பிறகு வந்ததுக்கு பிறகு எப்படி ஷோக்கள் எல்லாம் போய் செய்கிறீங்களா?
ஓமண்ணா. ஓ, ஷோஸ் நிறைய வருது.
ம் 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 லாஸ்ட்டாக வந்து நாங்கள் வவுனியாவில் ஒரு ஷோலான்னு உங்களை பார்த்த ஞாபகம் இருக்குது.
கூடுதலாக இந்தியாவில் சைடு தான் வருது. முல்லைத்தீவு அங்கே அந்த மாதிரி சைட்ஸ். ஓமண்ணா வந்து ம் ம்
இப்போ என்ன மாதிரி ஃபேமிலியோட வந்து நீங்களா யாழ்ப்பாணம்?
ஓமண்ணா, ஃபேமிலியோட அம்மா அப்பா அக்கால வந்து.
எல்லாரும் வந்திருக்கணும் என்ன?
ஓ
ஓகே. இப்போ எங்களோட உறவுகள் வந்து உங்களோட டிவியில் வந்து பாட்டுகள் எல்லாம் பார்த்து சந்தோஷமாக உங்களோட வரவேற்புகள் தந்தவை.
ம்
இப்போ எங்களோட உறவுகள், அதாவது வந்து எங்களோட காணொலி பார்க்குற உறவுகளுக்காண்டி உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
பிடிச்சி.
ஃபுல்லாக ஆண்டு இல்லை, சின்ன துண்டு. சரி, ம் படிங்க.
ஆ. கடலைந்தாறு மலை 500 இவை தாண்டி தானே பெற்றேன் உன்னை. உடல் சௌவாது பிணியொவ்வாது பல நூறாண்டு நீ ஆழ்வாய் மண்ணை, கண்கள் நீயே காற்றும் நீ, தூணும் நீ தூரும்பில் நீ, வண்ணம் நீயே வானும் நீ, ஊனும் நீ உயிரும் நீ. Thank you.
உண்மைக்கு நல்லா இருக்குது பார்க்கவே. அந்த என்ன பார்க்க வேண்டிய கேட்கவே நல்லா இருக்குது. உண்மைக்கு நான் வீடியோ காண்டி சொல்லல.
நன்றி அண்ணா.
நீங்கள் வந்து இசையை வந்து அந்த ஷோவுக்கு பிறகு முறைப்படி கற்றுக்கொண்டு இருக்கிறீங்களா?
ஓமன் ஓ கற்றுக்கிட்டு
ம். நீங்கள் வந்து இந்த இசையை வந்து மலையகத்தில் படிக்கிறீங்களா இல்லை வந்து இந்தியாவில் அப்படி கிளாஸ்?
ரெண்டுலேயே படிக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து கேண்டியில் ஒரு இடத்துக்கு போகிறேன், திகனையில் ஒரு இடத்துக்கு போகிறேன்.
ம்
அப்புறம் எனக்கு ஓவர் டைம் சண்டே இல்லாட்டி சாட்டர்டே சண்டே அப்படி நடக்கும் ஆன்லைன் கிளாஸ் இந்தியாவில்.
ம் ம் ஓகே. உடனே பார்க்குற ஒரு யோசிப்பு நம்ம வந்து ஒரு அசானியோட அக்காச்சி ஒன்று கண்டு சினேகாட்ட ஒருக்கா கொடுக்குறீங்களா மெக்க? சரி, ஓகே.
கதையோ
உங்கள் ரெண்டு பேர்ட்ட குரல்லையும் உண்டா வந்து ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா? சரி,
என்ன பாட்டு?
ராசாவே.
பல சரணத்திலிருந்து படம்.
ம்.
பழச மறக்கலையே
பாவி மக நெஞ்சு துடிக்குது, உன்னையோ என்னையோ வச்ச ஒரு சனம் கும்மி அடிக்குது. அடடா எனக்காக அரும குறைஞ்சீக தரும மகராசா தலைய கவுந்தீக கலங்கோ வந்தால் என்ன பாரு, அதுக்கும் நிலான்னு தான் பேரு. அடமந்தையில நின்னாலும் நீ வீரபாண்டி தேரு ராசாவே, உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க.
உண்மைக்கு நல்லா இருக்கு. கொஞ்சம் முன்னுக்கு பாருங்களா, ஏண்டா எனக்கு வாழையில முட்டி கொண்டு எப்படி வாங்க. சரி, அப்படி உண்மைக்கு நல்லா இருக்குது. பார்க்குற உறவுகளும் வந்து சொல்லுங்க, நம்மட சினேகாவும் அசானியும் வந்து படித்த பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கொமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. வேண்ட யார் நல்லா படிக்கணுமா அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பாருங்க, யாரு கூட கொமெண்ட் வந்திருக்குன்னு சொல்லி.
ஆ கண்டிப்பா.
சரியா? மற்றது வந்து என்ன சொல்கிறது, ஓப்பனிங் செரிமனிக்கு தானே வந்த நீங்கள்.
ஆமாண்ணே.
பார்த்த நேரம் ஃபுல்லாக வந்து கலகலப்பாக சிரிச்சு கொண்டு அங்கஞ்செல்லாம் ஓடி திரிஞ்சிங்கள். காரணம் என்ன?
எனக்கு இங்கே ரொம்ப ஆதரவு தந்தாங்க எல்லாருமே.
ம்
எங்கே போனாலும் ஃபோட்டோஸ் பேசுகிறாங்க, படிப்பை பற்றி கேட்குறாங்க, பாட்டு எப்படி, ஜேர்னி எப்படி அப்படின்னு தான் கேட்குறாங்க.
ம்
ஒவ்வொருத்தவங்களோட ஒரு இதை கேட்க கீழே ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. மற்றபடி கவலையாகவும் இருக்குது. இப்போ ரெண்டு பேரோட ஒரு அண்ணாக்காரோட ரெண்டு பேரோட இப்போ தான் அவங்கள எனக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி தெரியாது. டிவியில் பார்த்துருக்கேன் அவங்க ரெண்டு பேரையும்.
ம்
அவங்களோட இதெல்லாம் கேட்க கீழே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்கள மாதிரி இன்னும் நிறையா பிள்ளைகள் இருக்காங்க, படிப்புலேயும் சரி, பாட்டு திறமை என்னென்ன திறமை இருக்கோ அவங்கள்ட்ட எல்லாம் வெளிக்காட்டணும்.
ம் இப்போ நாங்கள் வந்து கதைச்சிட்டோம். சினேகா, இப்போ நீங்கள் ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
என்ன நான் அசானிட்டு தனி பாட்டு ஒன்று கேட்டேன்.
ஓகே.
என்ன பாட்டு?
இதோ இதோ என் பல்லவி.
ம்,
இதோ இதோ என் பல்லவி எப்போது கீதமாகுமோ, இவள் உந்தன் சரணமென்றால் அப்போது வேதமாகுமோ, இதோ இதோ என் பல்லவி.
உண்மையாக இருக்குது. மற்றது வந்து இந்த விஷயத்தையும் சொல்லணுமா, நீங்களும் அதை பார்க்கணுமென்று தான் ஆசைப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கணுமா இல்லை வந்து அதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணணுமோ அது எனக்கு தெரியலை. என்னென்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து யாழ்ப்பாணத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்று இடம்பெற இருந்தது. அதாவது மனோ, மற்றது பாடகி
ஓ
சைந்தவி மேம், தீப்தி.
சைந்தவி, தீப்தி சுரேஷ், மற்றது இந்த இப்படி கார்த்திக், இப்படி பலதரப்பட்ட கலைஞர்கள், மற்ற அதோடு தாண்டி ஈழத்தில் இருக்கிற ஒரு சில கலைஞர்களை ஒன்றிணைச்சு பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்வு இடம்பெற இருந்தது. அது தவிர்க்க முடியாத காரணங்களால் அது வந்து இன்னொரு நாளைக்கு நடக்க இருக்கிறது. அந்த நிகழ்ச்சி நடக்க போய் பார்க்கணுமா இல்லை படிக்கணுமென்று ஆசைப்பட்டிருக்கிறீங்களா?
எனக்கு சான்ஸ் கிடைச்சிது.
ம்,
கிடைச்சது.
இன்னைக்கு ஷோ போயிருந்தா நான் பாடியிருப்பேன்.
பாடிப்பேன், அது மிஸ் ஆகிட்டேண்ணே.
ஓ, உண்மையாலுமே ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா அங்கே இந்தியா போயிட்டு நான் Mano sir, Karthik sir, Deepthi ma'am மூணு பேர்த்தையும் பார்க்கல.
ம் ம்
சைந்தவி மேமோட இருந்திருக்கேன். அவங்களோட பாடணும்னு ரொம்ப நாள் ஆசை. மனோ சாரோட பாடுறதுக்கு சாங்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணோம். பட் தவிர்க்க முடியாத காரணத்தினால இல்லாமல் போயிடுச்சு.
சரி, உங்களுக்கு உள்ள கவலை தான் எங்களுக்கும் பார்க்குற உறவுகளுக்கும் அப்படித்தான் இருக்கும். மற்றது வந்து இந்த என்ன சொல்கிறது, இன்றைக்கு நடக்கிற இந்த இசை நிகழ்ச்சி தொடர்பான காணொலிகள் வந்து கணக்கை நாங்கள் வந்து எங்கள் சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்காதாக்கள் அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமன்றது இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். மற்றதம்மா வந்து இன்றைக்கு வந்து இதெல்லாம் முடிச்சு கொண்டு இன்றைக்கு யாழ்ப்பாணம் மலையகம் போகிறீங்களா ரெண்டு பேரும், இல்லை நின்று 2-3 நாள் கழிச்சு தான்?
இல்லை, நான் அம்மா அப்பா வெளிக்கிட்டுருவாங்க, நான் இங்கே நிற்பேன்.
ம்,
நான் இன்னும் முடிவெடுக்கலைன்னா.
நின்று நின்று என்ன ப்ரோக்ராம்கள் இருக்கா இல்லை வந்து சும்மா விசிட் பண்ணி கொஞ்சம்
இல்லைங்கண்ணா, சும்மா மருமண்டு பர்த்டே வருது, அதனால.
கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு போகணும்னு யோசிக்கிறீங்களா அப்படியே?
ஓ
மற்றது நான் ரெண்டு பேரும் கொமனாக கேட்குறேன். என்னடா இப்போ நீங்கள் அந்த ஆஃப்டர் சரிகம பார்க்க பிறகு உங்களுக்கு வந்து இந்த ஆல்பம் சாங், அதாவது கோயில் பாட்டுகளோ சரி, இல்லை வந்து இலங்கையை சார்ந்த பாட்டுகள், அப்படியான பாட்டுகளுக்கு வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சிருக்குதா?
கிடைச்சி பாடியிருக்கேண்ணா. நான் ஆல்பம் சாங் ஒரு 5 கிட்ட பாடியிருப்பேன்.
ம், 5 கிட்ட பாடி இருக்கிறீங்க.
பாடியிருக்கேன்னு இப்போ கிட்டத்தில் ரீசெண்டாக கண்டியில் ஒரு ஆல்பம் சாங் இருந்துச்சு, அதை பாடிட்டு இங்கே இருக்குது.
ம்
அடுத்து நெக்ஸ்ட் வீக் இருக்குது பாட.
ம் ஓகே இருக்கு.
நான் ஒன்று கேட்கட்டுமா?
ஐயா, ஓ, அம்மாண்டா யாருக்கு பிடிக்காம இருக்கும் எல்லாருக்கும்.
உங்களுக்கு தாய் பாட்டு பிடிக்குமா? அம்மானா ரொம்ப பிடிக்குமா? அதுதான் அம்மா பாட்டு பாட பாப்பா உங்களுக்கு.
ஓகே, அது எங்களோட உறவுகளுக்கும் அப்படியான பாட்டெல்லாம் விருப்பம். நீங்கள் அதை முதலே படிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் நீங்களா கேட்குறீங்க, நீங்கள் அதையே படிங்க.
ம்.
ம்
என்ன பெத்த அம்மாவே, என் ஆசை அம்மாவே செல்லமா வந்திருக்கேன் கண் மூழிச்சு பாரம்மா, செல்லமா வந்திருக்கேன் கண் மூழிச்சு பாரம்மா. நெஞ்சு படபடக்க ரத்தம் துடி துடிக்க செல்லமா வந்திருக்கேன் வாய் திறந்து பேசம்மா, செல்லமா வந்திருக்க வாய் திறந்து பேசம்மா. என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயிருச்சோ, என்னென்னமோ நான் நினைச்சே பயந்தே போனேம்மா. பார்த்து பல நாளாச்சோ என் நினப்பு வந்துருச்சோ, ஏக்கத்துல சாஞ்சிட்டியோ என்னான்னு சொல்லம்மா. செல்லம்மா நீ என்ன அம்மோன்னு கூப்பிட்டியே, அம்மா குட்டி வந்திருக்க பேசாம கிடக்குறியே. என்ன நீ ஆளாக்க எத்தனையோ கஷ்டப்பட்டு பெத்த கடன் தீர்ந்ததுன்னா இப்படி நீ படுத்துக்கிட்ட. என்ன பெத்த அம்மாவே என் ஆசை அம்மாவே, செல்லமாக வந்திருக்கேன் கண் மூழிச்சு பாரம்மா, செல்லமாக வந்திருக்கேன் கண் மூழிச்சு பாரம்மா. நன்றி.
உண்மைக்கு நல்லா இருக்குது. நீங்கள் படிக்க எனக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, நல்ல ஃபீலாக இருக்குது. ஆனால் நிறைய மாற்றம் உங்களில் என்னென்னு சொன்னாமா, நீங்கள் சரியாக இப்போ படிக்க அந்த காம்படிஷனில் படித்ததுக்கும் இப்போ படிக்கிறதுக்கும் சரியான மாற்றம்.
Thank you. ம்.
நல்லா நீங்கள் என்ன சொல்கிறது, மியூசிக்கில் நல்லா வளர்ந்துட்டீங்கன்னு தான் சொல்லலாம்.
ஓ,
இவ்வளோ நேரம் வந்து ரெண்டு பாட்டாவாக படிச்சுட்டேன், நீங்கள் ஒன்று படிச்சிட்டீங்க. உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஏதாச்சும் ஒன்று படிக்கிறீங்களா? அம்மா பாட்டு தெரியுமா?
அப்பாவுக்கு படி.
இவ அம்மா படிச்சுட்டா நீங்கள் சளைக்காமல் அம்மாவுக்கு பதிலாக நீங்கள் அப்பா பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
ம்.
ம்.
அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சம் போது மீச முடிக்கிறோம். பார்க்கத்தான் ஆளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, அத்திப்பூவை போலத்தான் எங்க அப்பா சிரிப்பாரு. பார்க்கத்தான் ஆளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, அத்திப்பூவை போலத்தான் எங்க அப்பா சிரிப்பாரு. அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும்.
உண்மைக்கும் வந்து நல்லா இருக்கும்மா.
Thank you Anna, thank you.
அசானிக்கு ஈக்குவலாக நீங்களும் படிக்கிறீங்க. ரெண்டு பேரும் வந்து கூட குறையான்னு சொல்ல மாட்டேன், நல்லா இருக்குது கொமனா. உண்மைக்கு வந்து பொதுவாக எல்லாரும் சொல்கிறவே நீங்கள் ரெண்டு பொம்பளை பிள்ளைகள்ன்றபடியாக நான் கேட்குறேன். பொம்பளை பிள்ளைகளுக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா கூட?
மொத்தம் எனக்கு 2 பேரும் தான்டா.
எனக்கு அப்பா.
ஆனால் கூடுதலாக வந்து பொம்பளை பிள்ளைகள் அப்பா தான் பிடிக்குமான்னு
தனிச்சு பிரிச்சு சொல்ல தெரியாது.
அப்பா தான்.
சொல்கிறேன்.
ஆ.
ஓகே. நான் வந்து இங்கே அப்பா படிக்க அப்பா வந்து ஒரு காணொலியில் எங்களோட பிள்ளைக்கு இப்படியெல்லாம் அவதூறு பரப்பினம்னு சொல்லி அந்த காணொலியெல்லாம் பார்த்து நாங்கள்.
ம்.
நான் வந்து அப்பா நினைச்சு தான் நீங்கள் படிச்ச நீங்கள்ன்ட்டு தான் நான் நினைக்கிறேன்.
<laughs>
உண்மைக்கு நல்லா இருந்ததம்மா. இப்படியான பாட்டுகள் வந்து என்ன சொல்கிறது, படங்கள்லையோ சரி ஆல்பம் சாங்லேயோ வந்து குறைவு, மிக குறைவாக தான் வந்து கொண்டிருக்கு படங்களில் கூட.
ஆமாங்கண்ணா. ஆமா, ஆமா.
இப்படியான பாட்டுகள் வந்து இனிவரும் காலங்களில் வந்து அந்த இசையமைப்பாளர்களோ சரி யாராக இருந்தாலும் வந்து இப்படியான பாட்டுகளை வந்து கூடுதலாக செய்தால் நல்லா இருக்கும்.
ஆமா.
என்கிட்ட கேட்க நல்லா இருக்கும். உங்களோட பாட்டுகள் ரெண்டையும் கேட்க. ஆத்தாவும் செய்யல பாட்டு தெரியுமா ரெண்டு பேர்ல யாருக்காவது?
ம். தெரியும்.
ஆ, படிக்கிறீங்களா அது? ஆ ம்
ஆத்தா உன் சேல அந்த ஆகாயத்த போல, ஆத்தா உன் சேல அந்த ஆகாயத்த போல, தொட்டி கட்டி தூங்க தூளி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை துவட்ட, பார்த்தாலே சேத்தனைக்க தோணும், நான் செத்தாலும் உன்னை போத்த வேணும், நான் செத்தாலும் உன்னை போத்த வேணும். ஆத்தா உன் சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உன் சேல அந்த ஆகாயத்தை போல.
ஓகே. உண்மைக்கு வந்து ஆத்தாவும் செயலை வந்து நல்லா படிச்சிருக்கிறீங்க. பார்க்குறவர்கள் வந்து சொல்லுங்க, இப்படி இருக்குது அந்த ஒரிஜினல் பாட்டுக்கும் பிள்ளை படித்த பாட்டுக்கும் வித்தியாசம் இருக்குதா, அல்லது வந்து அதை விட பிள்ளை நல்லா படிச்சிருக்கா, இல்லை வந்து அதை விட கொஞ்சம் குறைவாக படிச்சிருக்கா, என்னென்றாலும் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அவைக்கு வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு பிள்ளையை திருத்தி நடந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமன்றதை இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்கிறேன். மற்றதம்மா வந்து என்னென்னு சொல்கிறது, இந்த இன்டர்வியூன்னு சொல்லிடலாம், சும்மா ஒரு கலந்துரையாடல்னு தான் சொல்லலாம்.
ம்.
இதை இந்த நான் கேட்ட கையோட வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து இவ்வளோ பிஸிக்கு மத்தியில் வந்து நீங்கள் வேறு ஒரு ஓப்பனிங் செரிமனிக்கு வந்திருந்த நீங்கள் அந்த டைமை ஒதுக்கி எங்களுக்கு ஒரு இந்த என்ன சொல்கிறது இந்த காணொலி எடுக்கிறதுக்கு வந்ததுக்கு முதல் நன்றி ரெண்டு பேருக்கும்.
இந்த கலந்துரையாடல். ஆ.
சரியா? ஓகே.
நன்றி அண்ணா. Thank you.
நன்றி அண்ணா.